சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு குட் நியூஸ். இந்த தேதியில் ரூபாய் 2000 பணம் கிடைக்கும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு மத்திய அரசு ஒரு நல்ல செய்தியை வெளியிட்டுள்ளது. பிரதமர் கிசான் யோஜனாவின் 19வது தவணை பிப்ரவரி மாதத்திலேயே வெளியிடப்படலாம் என்று கூறப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி பிப்ரவரி 24 அன்று தனது பீகார் பயணத்தின் போது 19வது தவணையை வெளியிடலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. சமீபத்தில் மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் பிரதமர் கிசான் சம்மன் திட்டத்தின் 19வது தவணை பிப்ரவரி மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என்று கூறினார். எனவே இந்த மாத இறுதிக்குள் விவசாயிகளின் வங்கி கணக்கில் ரூபாய் 2000 பணம் செலுத்தப்படும். பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி என்பது மத்திய அரசின் ஒரு முக்கியமான திட்டமாகும். அதன்படி நாட்டின் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் மொத்தம் ரூபாய் 6000 நிதியுதவி வழங்கப்படுகிறது. இந்த தொகை நேரடி நன்மை பரிமாற்றம், அதாவது DBT மூலம் 3 தவணைகளில் தலா ரூபாய் 2000 என விவசாயிகளின் வங்கி கணக்குகளுக்கு நேரடியாக செலுத்தப்படுகிறது. பிரதமர் கிசான் யோஜனா டிசம்பர் 1, 2018 அன்று தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்திற்காக விவசாயிகள் பிரதமர் கிசான் வலைதளத்தை பார்வையிடலாம். இது தவிர அருகிலுள்ள பொது சேவை மையத்திலும் இந்த திட்டத்திற்கு நீங்கள் பதிவு செய்யலாம். மேலும் பிரதம மந்திரி கிசான் யோஜனா நிலையை எப்படி சரிபார்ப்பது? முதலில் பிரதம மந்திரி கிசான் யோஜனாவின் அதிகாரப்பூர்வ போர்ட்டலுக்கு pmkisan.gov.in என்றதுக்கு செல்லவும். இப்போது நோ your status விருப்பத்தை கிளிக் செய்யவும். இதற்கு பிறகு ஒரு புதிய சாளரம் திறக்கும். இப்போது பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனாவின் பதிவு எண்ணை உள்ளிட வேண்டும். இதற்கு பிறகு நீங்கள் OTPயை பெறு என்பதை கிளிக் செய்ய வேண்டும். நீங்கள் OTPயை உள்ளிட்டவுடன் உங்கள் நிலை தெரியும். மேலும் PM கிசானுக்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது? புதிய விவசாயிகள் PM கிசானுக்கு ஆன்லைனில் அல்லது பொது சேவை மையங்கள், அதாவது CSCகள் மூலம் விண்ணப்பிக்கலாம். ஆன்லைனில் பதிவு செய்வது எப்படி என்பதை இங்கே பார்க்கலாம். அதிகாரப்பூர்வ PM kisan வலைதளத்தை பார்வையிடவும். நியூ ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் என்பதை கிளிக் செய்யவும். ஆதார் எண், மாநிலம், மாவட்டம் மற்றும் தனிப்பட்ட அல்லது வங்கி தகவல் போன்ற தேவையான விவரங்களை நிரப்பவும். படிவத்தை சமர்ப்பிப்பது எதிர்கால குறிப்பாக ஒரு நகலை சேமிக்கவும். சமர்ப்பிக்கப்பட்டவுடன் விண்ணப்பம் உள்ளூர் அதிகாரிகளால் ஒப்புதலுக்கு முன் சரிபார்க்கப்படும். மேலும் PM kisan நிதி கிடைக்காததற்கான காரணம் என்னவென்றால் 19வது தவணை KYC, அதாவது pm kisan KYC செய்த விவசாயிகளுக்கு மட்டுமே வழங்கப்படும். திட்டத்தின் பலன்களை பெறுவதற்கு KYCயை பெறுவதை அரசாங்கம் கட்டாயமாக்கியுள்ளது. இந்த திட்டத்தில் மோசடியை தடுக்க இது செய்யப்பட்டுள்ளது. விவசாயிகள் இந்த முக்கியமான வேலையை OTP மூலமாகவும் பொது சேவை மையத்தை பார்வையிடுவதன் மூலமும் வீட்டிலேயே அமர்ந்து KYC செயல்முறையை முடிக்கலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.